அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே இரக்க சுபாவம் அதிகம் கொண்டவங்க. அப்படிப்பட்ட நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு போனால் முதல்ல வந்து நிற்கக்கூடியவங்க நம்ம ரிஷபராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அதுவும் இல்லாமல் இந்த மே மாதம் ஒன்றாந்தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். அந்த குரு பெயர்ச்சி மூலிமா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அதுவும் இல்லாமல் இந்த மே மாதம் முப்பது நாட்களும் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மே மாத தொடக்கத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறார். மே ஒன்றாம் தேதியே இது நடக்க போகுது இன்னைக்கு. மேலும் இந்த மே மாதம் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களும் பயிற்சி நடக்க இருக்குது. இதனால் குடும்பத்தில், தொழிலில், வியாபாரத்தில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதாவது நற்பலன்களெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கிரகநிலை மாற்றம்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அதேமாரி மே பத்தாம் தேதி மேச ராசிக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு. மே பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுறாரு. மே பத்தொன்பதாம் தேதி வந்து ரிஷபத்திற்கு சுக்கிரன் பயிற்சியாக இருக்கிறார். அதே மாதிரி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கவும் இருக்கிறாரு. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வாரம் இந்த மாதம் முழுவதுமே கிரகநிலை இவ்வாறு தான் இருக்கிறது. இந்த கிரக நிலையினால் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் உள்ள முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க, நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு முடிவுகளையும் கவனமாக எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதனால் நிறைய இடையூறுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நிறைய திட்டமிட்டு செயல்படுறதும் ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு திட்டம் இல்லாமல் எந்த ஒரு செயலில் இறங்குனீங்கனாலும் அதில் தோல்வியில் மு போய் முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் பிளான் போட்டு செய்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்மறை எண்ணங்களெல்லாம் உங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். சில பேர்லாம் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இதனால தான் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சில எதிர்மறை எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அந்த எண்ணங்களெல்லாம் மாற்றிக்கி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்கள் அன்றாட பணியிலிருந்து முழுமையாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல பலன்கள் நிறையவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொட்ட காரியம் எல்லாவற்றிலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும்னா நீங்கள் மற்ற விஷயங்களை பற்றி அதிகமாக கவனம் செலுத்தாமல் உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய குடும்பத்துலேயும் மீது நிறைய அக்கறை செலுத்தி நீங்கள் செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது புதிதாக தொழிலை விரிவுபடுத்தலாம் அல்லது புதிதாக ஏதாவது வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு ஏதாவது ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் பிளான் போட்டு செய்யுங்க. ஏன்னா பிளான் இல்லாமல் செய்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், நிறைய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் பிளான் போட்டு செய்கிறது ரொம்பவும் நல்லது. செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி, அதிக நம்பி பெரிய பொறுப்புகளை எதையும் மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏற்கனவே பாதியில் நின்ற பணியை கூட மீண்டும் தொடங்குவதற்கு முயற்சி செய்ய பார்ப்பீங்க. அந்த முயற்சியின் மூலிமா நல்ல ஒரு வெற்றி காண்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒரு சில காரியங்கள்லாம் நடக்கலாம். அதையெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு நல்ல ஒரு செயல்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக ந நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நன்மைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் அதிகமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடுகளை தவறாமல் மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களோட சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் ரொம்ப இணக்கமான ஒரு சூழ்நிலை இருக்குது. சில பேர்லாம் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில கட்டான சூழ்நிலையில் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பண நெருக்கடி ஓரளவுக்கு குறையும். ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனை, நிறைய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு அப்புறமா நல்ல இந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லையும் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேர்லாம் உங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்காவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது யாராவது தெரிஞ்சவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக நீங்கள் முன்ஜாமீன் போடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் நிச்சயமாக நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில்லையும் வியாபாரத்துலேயும் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இனி அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் ஏற்றம் தான் அதிகமாக இருக்குது. நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரி அல்லது புதிதாக ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் நீங்கள் கையெழுத்து போடாமல் அடுத்த நா நாட்களில் நீங்கள் கொஞ்சம் செய்யறது ரொம்பவும் நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியமும் அதிகமாக செய்ய மாட்டாங்க. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவும் நல்லது. புதிய முயற்சிகள் துவங்கும் போது கொஞ்சம் பார்த்து துவங்குறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ரிஷபராசிக்காரங்க திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நிச்சயமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் முழுவதும் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். பணி இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எந்த ஒரு செயலையும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் முழுமையாக நீங்களே இறங்கி செயல்பட்டீங்கன்னா நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கூடுதலான கவனம் செலுத்துவது நல்லது. அதே மாதிரி தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா ஒரு சில மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். அதே மாதிரி அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து ஓரளவுக்கு குழந்தைங்களோட கல்வியை தூண்டுற மாதிரி கல்வியில் நல்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கிற மாதிரி செய்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழி வழி உறவுகள் மூலியமாகவும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக சொத்து பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை, கோர்ட்டு வழக்குகள்லாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மே மாதம் முழுக்கும் மிக சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. இந்த ரிஷபராசியில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முழுக்கும் ந நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இது அமைந்திருக்கு. தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். வேலைக்கு செல்லும் செல்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் சிறப்பாக இருக்குது. ஒரு சில இடங்களில் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க.
குடும்பத்தில் குதூகலம் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்குள்ளேயே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையில் குடும்பத்தோடு எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மே மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏதோ ஒரு தொழிலையோ வியாபாரத்திலேயோ எதுலையாவது இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. வாரத்தில் ஒரு முறையாவதோ மாதத்தில் ஒரு முறையாவதோ உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க.